வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் யாரையாவது ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சா நான் சொல்கிறத மனசில் வச்சுக்கோங்க. உலகத்தில் யாரும் யாரையும் ஓவர்டேக் பண்ண முடியாது. ஓவர்டேக் பண்ணி ஜெயிச்சவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு நெடுஞ்சாலை இருக்குது, நீங்கள் போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி இருக்குது. இந்த வண்டியை நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க, கரெக்டாக? இப்போ நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் அர்த்தம் கிடையாது. உங்கள் கண்ணுக்கு எட்டின தொலைவு வரைக்கும் அடுத்த வண்டி ஒரு 200-300 மீட்டருக்கு எதுவும் இல்லை, இல்லையா? கொஞ்சம் சேட்டலைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு 500 மீட்டரில் ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி 1500 கிலோ மீட்டரில் ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்குது. இந்த பயணங்கள் முடிவதில்லை மாதிரி இந்த சாலைகளும் முடிவதில்லை. யாரும் யாரையும் ஜெயிக்க முடியாது. நம்பர் ஒன்றுனே ஒன்று இந்த உலகத்தில் கிடையாது. நம்பர் ஒன்றுனே ஒன்று உலகத்தில் கிடையாது. நமக்கு முன்னாடி நிறைய நம்பர் ஒன் இருக்காங்க, சரியா? அதனால் இப்போதைக்கு இந்த நம்பர் ஒன்கிற கான்செப்டுக்காக நீங்கள் எதையாவது பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் தான் வரும். உங்களுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக, ஆஃபீஸில் உங்கள் கெத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் எதை பண்ணாலும் அது உங்களுக்கு ப்ராப்ளமாக தான் வந்து முடியும். தயவுசெய்து ஒரு ஸ்டண்ட்லாம் பண்ணாதீங்க. நான் யார் தெரியுமா, பார்க்குறியா ஆஃபீஸில் நான் யாருன்னு காட்டுறேன், தயவுசெய்து வேணாம், உங்கள் வேலை போயிட போகுது. எங்களை எங்கே முட்டினீங்க, நீங்கள் தான் முட்டிக்கிட்டீங்கன்னு ஒரு படத்தில் வடிவேல்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேலையும் போயிட போகுது. எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது.